Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு பரஸ்பர மகிமையை காட்டுதல். ஆதார வசனம் 2 தெசலோனிக்கேயர் 1:11. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் உங்களிடத்திலும் நீங்கள் அவரிடத்திலும் மகிமைப்படும் பொருட்டு என்று வசனம் சொல்கிறது. தேவ மகிமைக்கு பாத்திரவான்களே, மேலே உள்ள வசனத்தில் இரண்டு வேலைகள் நடைபெற வேண்டும். கண்கள் காண நடைபெற வேண்டும். இதற்கு தேவன் செய்கிற முதல் வேலை நம்மை உருவாக்குகிறார். எப்படி? தகுதியே இல்லாத நம்மை தகுதிப்படுத்தினார் ரட்சிப்பின் மூலமாக. இது பேஸ். அவர் நம்மிலே வேலை செய்ய பேஸ் போட்டுவிட்டார். பின் அவருடைய சித்தம் நம்மை பற்றியது நிறைவேற்ற நம்மை உருவாக்குகிறார். இவர் நீதியுள்ளவர். தகுதியே இல்லாத நமக்கு கிருபை கொடுத்தார். எதற்கு? அவரை புரிந்து கொள்ள, இணைந்து கொள்ள, கீழ்ப்படிய. இது உடனே உடனே எல்லாருடைய வாழ்விலும் நடந்து விடுகிறது இல்லை. சிலர் கற்பூரம் போல பற்றி கொள்கிறார்கள். இவர்கள் தாகம் உள்ளவர்கள். சிலருக்கு வெகு வருடங்கள் ஆகிறது, மற்ற சிலருக்கோ காலாதி காலம் ஆகிவிடுகிறது. அவர் குயவன், நாம் அவர் கரத்தில் இருக்கும் களிமண். ரட்சிக்கப்பட்ட பின் ஆவிக்குரிய களிமண்ணாகிய நம்மை எடுத்து அவருக்கு பிரியமான பாத்திரமாக வணைகிறார். இதுதான் நம்மை பற்றிய அவரது சித்தம். களிமண் வழுக்கி வழுக்கி வெளியே விழுந்து கொண்டே இருந்தால் அவர் என்ன செய்வார்? மறுபடியும் மறுபடியும் மிதிபட வைக்கிறார். இந்த மண்ணை பக்குவப்படுத்தி பின் சித்தத்தின்படி செய்கிறார். இதற்கு எரேமியா 18ஆம் அதிகாரத்தை படியுங்கள். அவர் கையில் நாம் அடங்கி இருக்க வேண்டும். 1 பேதுரு 5:6 சொல்லப்பட்டது போல. அவர் தமது மகிமையை வேறு ஒருவருக்கும் கொடுப்பதில்லை என்றார். மகிமை என்பது ஒரே சொல்லில் விளக்க முடியாது. விளக்கும் போதே அதனுடைய மகத்துவம் இழந்து விடுமோமோ என்ற பயம். இது அவருடைய ஆற்றல், பிரியம், தயை, இரக்கம், அவரது பிரசன்னம். இதன் மொத்தம் சாலமோன் தேவாலயம் கட்டி முடித்து ஆலய பிரதிஷ்டை என்று ஆசாரியர்கள் உள்ளே நுழைய முடியாதபடிக்கு அவருடைய மகிமை தேவாலயத்தை மூடி இருந்ததாக வாசிக்கிறோம். சகல மகிமையும் அவர் எந்த ஒரு மனிதனிடமும் இறக்குவதில்லை. அவனுக்குள்ளும் அவன் மூலமாக விளங்க செய்கிறார். அவனை உருவாக்கும் போது அந்த மனிதன் தெய்வீக மாற்றம் அடையும் போது அவனை காண்கிறவர்கள் தேவனுடைய மகிமையை பற்றி பேசுகிறார்கள் என பார்க்கிறார்கள். இயேசு அற்புதங்கள் அடையாளங்களை செய்தார். இதை கண்டவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று வாசிக்கிறோம். அதாவது அவருடைய மகிமை கிரியையாக வெளிப்படுகிறது. உலகத்திற்கு தேவன் பொதுவான கிருபையை கொடுத்திருந்தாலும் அவரது மகிமை யாராலும் கிரகிக்க முடியாத அற்புத செயல்கள் தன் பிள்ளைகளிடத்தில் தான் காட்டுகிறார். வானங்களை பாருங்கள், அவரது படைப்புகளை பாருங்கள், அவரது மகிமை விளங்கும். ஆபிரகாமின் வாழ்விலே அவனுக்கு 100 வயதாகும் போது வாக்கு பண்ணினபடி ஒரு மகனை ஈசாக்கை கொடுத்து தேவன் மகிமைப்பட்டார். நன்றாக கவனித்து கேளுங்கள். நம்மை தகுதிப்படுத்தி நம்மை தகுதியின் அடிப்படையில் அவர் நம்மில் செய்வதில்லை. ஒன்றே ஒன்று, அவர் தம்மை மகிமைப்படுத்துவதற்கு அவர் எதிர்பார்ப்பது விசுவாசம். இதில் உறுதி.
இஸ்ரவேல் மக்களை 40 வருடங்கள் வனாந்தரத்திலே நடத்தி போஷித்து பாதுகாத்து கானான் தேசம் கொண்டு வந்தார். தமது மகிமையை வெளிப்படுத்தினார். யோவான் 11ஆம் அதிகாரத்தில் மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். கண்ட யூதர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அவர் நம்மில் மகிமைப்பட்டார். அவரில் நாம் எப்படி மகிமைப்படுவது? இதில் தான் நமது அற்புத வாழ்வே அமைந்திருக்கிறது. அவர் நம்மிலே மகிமைப்படுவதற்கு அவர் செய்யும் காரியங்கள் காட்டும் அற்புதங்கள். அது அவருக்கு லேசான காரியங்கள், நமக்கு அப்படி அல்ல. அவரிலே மகிமைப்பட வேண்டுமானால் நிறைய தியாகம் செய்ய வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும், சகிக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும், அவரிடம் கிட்டி சேர வேண்டும். இன்னும் எத்தனையோ இவைகள் நமக்கு சவாலானவைகள். நம்மால் முடியாது என்பதற்காகத்தான் ஆவியான தேவன் நம்மோடு இருக்கிறார். பலப்படுத்த, ஆலோசனை தர, வழிகாட்ட, உணர்த்த, பிளஸ் காலைதோறும் புத்தமுது கிருபை. ரட்சிக்கப்பட்ட யாவருக்கும், தாகத்தோடு கேட்ட யாவருக்கும் நிரப்புகிறார். நம்முடைய வேலை எளிதாயிருப்பதற்காக, அவருடைய சித்தம் நம் வாழ்வில் நிகழ நாம் அனுமதிப்பதற்காக. இது தொடர்ந்து தடையில்லாமல் நடந்தால் நாம் அவரில் மகிமைப்படுகிறோம். இதனால் லாபம் என்ன? நமக்கு லாபம் என்ன? நம் மனம் இதைத்தானே யோசிக்கும். பரவாயில்லை, ஒப்பற்ற சாட்சியுள்ள வாழ்வு வாழ்வோம், பிறரையும் வாழ வைப்போம். ஆபிரகாம் தன்னுடைய விசுவாசத்தையும் கீழ்ப்படிதலையும் ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் காட்டினான். ஈசாக்கை பலி கொடுக்க சகலத்தையும் செய்து ஆயத்தமானான். இந்த செயல் மூலம் அவன் தேவனிலே மகிமைப்பட்டான். தானியேலுடைய வைராக்கியம், சிங்கக்கபியில் போட்டாலும் போடுங்கள் என்பது போல இருந்தான். இவன் தேவனில் மகிமைப்பட்டான். சாத்ராக், மெஷாக், ஆபேத்நேகோ அக்கினியில் போட்டாலும் போடுங்கள், கர்த்தரை தவிர வேறு ஒருவரையும் வணங்க மாட்டோம். இவர்கள் தேவனில் மகிமைப்பட்டார்கள். இவர்கள் யாவரும் பின் உயர்த்தப்பட்டார்கள். இப்படி பெரிய சவால்களை நாம் அடைய வேண்டும் என்பதல்ல. அதிகாலை எழும்பி ஆண்டவரை தேடும்போது, நம் வாழ்வில் ஒரு ஒழுங்கை கடைப்பிடிக்கும் போது, சோதனை வரும்போது சோர்ந்து போகாமல் முறுமுறுக்காமல் அவரையே பிடித்து கொள்ளும்போது, பிறருக்காக பாரப்பட்டு ஜெபிக்கும் போது, தெய்வ பயத்தோடு நடக்கும்போது, மன்னிக்கும் போது, காலையிலிருந்து இரவு வரை நாம் செய்யும் வேலை, பேச்சு, சிந்தனை எல்லாம் அவரை பிரியப்படுத்துவதாக இருந்தால் நாம் அவரில் மகிமைப்படுகிறோம். இதற்கு பதில் அற்புதமாய் அற்பமாய் சொற்பமாய் அல்லங்க, கனவிலும் நினையாதபடி நம்மை உயர்த்தி அவர் மறுபடியும் நம்மில் மகிமைப்படுகிறார். இந்த செயல்கள் மாறி மாறி ஒரு சைக்கிள் போல தொடர்ந்து கொண்டிருக்கும். இதுதான் தெய்வீக உறவு. ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது தயவுள்ள சித்தம் முழுமையும் எங்களில் நிறைவேற்றும் அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.